என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வந்திருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தைக்கான அர்த்தத்தை நீ முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நிச்சயமாக உன் தாயானவள் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற வந்திருக்கின்ற இந்த நேரம் என்ன நடக்கிறது என்பதனை உடனே நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நீ யார் என் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு, நீ எனக்கு எதையும் செய்ய வேண்டாம், நீ சொல்லி எனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி என்னை தள்ளிவிட்டு செல்வாயானால் நிச்சயமாக நீ சென்று கொண்டே இருக்கலாம். ஒருபோதும் என் வார்த்தைகளை நின்று நீ கேட்க வேண்டும் என்று நான் உன்னை வற்புறுத்தவில்லை. என் குழந்தையே, இன்று இந்த விடியல் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக இருக்கப் போகின்றது. ஏனென்றால் இந்த நாளில் உனக்கு பல சோதனைகளை கொடுக்க வேண்டி உன் வாழ்க்கையில் உனக்கு நெருக்கமான சில உறவுகள் உன்னை தேடி வருகின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா? இவர்கள் வேறு எந்த விஷயத்தையும் செய்யப்போவது கிடையாதா என்பது போலத்தான் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தலையிட நினைக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் தலையிடுவதோடு மட்டுமல்லாமல் வேண்டும் என்றே ஒரு சில கஷ்டங்களை கொடுத்து உன்னையும் சரி உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களையும் சரி மனதளவில் காயப்படுத்த வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். என் குழந்தையே, இது நமக்கு சரிப்பட்டு வரவில்லை என்றாலும் கூட எப்பொழுதுமே எல்லா உறவுகளையும் விலக்கிவிட முடியாது என்பதற்காக ஒரு சில உறவுகளை நாம் தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் நம்மோடு அழைத்து வந்து கொண்டிருக்கின்றோம். இவர்கள் செய்கின்ற காரியங்கள் அத்தனையுமே நமக்கு மிகுந்த மனவேதனையையும் மிகுந்த துன்பத்தையும் ஏற்கனவே பல முறை கொடுத்திருந்தாலும் கூட ஒருவரை விட்டு விலகுவதோ ஒருவரை ஒதுக்கி வைப்பதோ கூடாது என்று சொல்லி என் குழந்தை அவர்களோடு நீயும் பழக்கத்தை தொடர்ந்து வைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். இப்படி இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ தொடர்ந்து கொண்டு வரும் பொழுது உனக்கு ஏற்படுகின்ற பல இன்னல்களும் சோதனைகளும் உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாத அளவிற்கு பல துன்பங்களை கொடுத்து உன்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. எத்தனையோ முறை இதிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளை நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் இன்று உன் தாயானவள் அந்த வழியை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வந்திருக்கின்றேன்.
உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த நான் தயாராக இருக்கின்றேன். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உனக்கும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் எப்பொழுதும் இருக்கின்றது. மற்றவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும் பொழுதும் சரி, மற்றவர்களுக்கு வேதனைகளை கொடுக்கும் பொழுதும் சரி, ஒரு நொடிப்பொழுதும் அவர்கள் யோசிக்கவில்லை அல்லவா? ஒரு நொடிப்பொழுது கூட என்னவென்று நினைக்கவில்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாம் எதற்காக இவர்களை பற்றி யோசிக்க வேண்டும் என்று ஒரு முறையாவது நீ சிந்தித்திருக்கிறாயா? என் குழந்தையை, இவ்வளவு கஷ்டங்களையும் உனக்கு கொடுத்த பிறகும் கூட அவர்களுக்கு ஒன்று என்றால் நீதான் முன்னால் சென்று நின்றிருக்கிறாய். நீதான் அவர்களுக்காக எல்லா விஷயங்களையும் ஓடி ஓடி உதவிகளாக கொடுத்திருக்கின்றாய். அதிகமாக உதவி செய்ததனால் உன்னை ஏமாளியாக மாற்ற நினைத்து விட்டார்கள். இவர்களுக்கு அதிகமாக நீ நல்ல விஷயங்களை செய்ததனால் அவர்கள் உன்னை மிகுதியான வேதனைக்கு ஆளாக்க நினைத்து விட்டார்கள். நன்றி என்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாத இவர்கள் உனக்கு எப்படி நல்லதை செய்ய நினைப்பார்கள்? வாய்ப்பே கிடையாது. ஆனால் நீ என்ன நினைக்கிறாய்? ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள், ஏதாவது ஒரு கட்டத்தில் நமக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது நாம் இவர்களிடத்தில் சொல்லலாம் என்பது போன்ற ஒரு எண்ணத்தோடு என் பிள்ளை நீ வந்து கொண்டிருக்கின்றாய். உண்மையைச் சொல்லவா என் பிள்ளையை, இவர்களால் உனக்கு எந்த நல்லதும் நடக்கப் போவது கிடையாது. இவர்களால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நன்மைகளும் நடந்துவிடப் போவது கிடையாது. உன்னை காயப்படுத்த வழி தேடுகின்ற இவர்கள் ஒருபோதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க முன் வந்துவிட மாட்டார்கள். எந்த இடத்திலும் உன்னுடைய சந்தோஷத்தை கண்டுவிட்டால் இவர்கள் கொந்தளித்து விடுகின்றார்கள். தான் மட்டுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது இவர்களினுடைய மிகப்பெரிய எண்ணமாக இருக்கிறது. தான் மட்டும்தான் நினைத்தது போல மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது.
தான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் அவர்கள் சாதிக்க நினைக்கிறார்கள். அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழித்து அந்த ஒரு விஷயத்தை இவர்கள் பெற வேண்டும் என்று யோசிக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்களுக்கு இந்த இடத்தை நாம் ஒருபோதும் கொடுத்துவிடக்கூடாது. இவர்கள் எண்ணியது போல நடக்க நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. என் குழந்தையே, உன்னை காப்பாற்ற வேண்டி நான் வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏனென்றால் உனக்கே இந்த வாழ்க்கை சூழ்நிலைகள் எல்லாம் தெரியும். உனக்கே உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் என்னவென்று புரியும். நிலை தடுமாறி நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை வாழ்க்கையின் தவறான பாதையை நோக்கி செல்லும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு கை கொடுத்து நீ உதவி இருக்கின்றாய். எந்த நிலையிலும் அவர்களை நீ விட்டு விடாமல் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி அவர்களுக்கு நீ உன்னாலான ஒவ்வொரு உதவிகளையும் செய்து கொண்டுதான் இருக்கிறாய் அல்லவா? ஆனால் எந்த காலத்திலும் உனக்கு உதவிகளை செய்ய விரும்பாத இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுக்க நினைக்கின்ற இவர்கள் இனி எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் கெடுதலை மட்டும்தான் நினைப்பார்கள். என் குழந்தையே, ஒரு சில மனிதர்கள் சில தீய பழக்க வழக்கங்களிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்து நிற்கும் பொழுது அவர்களை அந்த இடத்திலிருந்து நீ மீட்டு கொண்டு வந்திருக்கிறாய் என்பதனை நான் நிச்சயமாக பலவிதமான சூழ்நிலைகளில் உணர்ந்திருக்கிறேன். எல்லோரையுமே நாம் எளிதில் காயப்படுத்த முடியாது. கஷ்டம் என்று நிற்கும் பொழுது வேடிக்கை பார்க்க முடியாது என்பதுதான் உன்னுடைய வார்த்தைகளாக இருக்கின்றது. ஆனால் நீ எவ்வளவுதான் செய்திருந்தாலும் ஒருவர் கேட்கும் பொழுதெல்லாம் உதவி செய்கிறார் என்பதற்காக அவரை ஏளனமாக நடத்துகின்ற உலகம் அல்லவா? உன்னையும் ஏளனமாகவும் அலட்சியமாகவும் நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட எல்லா விஷயங்களும் அப்படியே இனி உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டப் போகிறது. என் குழந்தையே, இவர்கள் உன்னை மட்டும் இது போன்று காயப்படுத்துகிறார்கள் என்று யோசித்து கொண்டிருந்த நேரத்தில்தான் உன் அம்மா நான் தெரிந்து கொண்டேன். இவர்களின் இலக்கு நீ அல்ல, உன்னுடைய குடும்பம் என்று. ஒவ்வொருவரையும் நெருங்கி நல்லபடியாக பேசி அவர்களிடத்தில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் இவர்கள் மற்றவர்கள் மத்தியில் கொண்டு வந்து நிறுத்த நினைக்கிறார்கள். ஒருவரிடத்தில் ஒரு பலகீனம் இருக்கிறது என்றால் அதை வெளிக்கொண்டு வந்து மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு சிலரும் கூட குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லாத நிலையை உருவாக்கி ஒருவருக்கொருவர் மற்றவர்கள் முன்னிலையில் விட்டு கொடுத்து விடுகின்றார்கள். இது போன்ற ஒரு சூழ்நிலையை என் பிள்ளை எப்பொழுதும் சமாளிக்க முடியாமல் நீ திணறி வந்ததையும் நான் கண்டிருக்கின்றேன். ஒரு குடும்பம் என்றால் ஒற்றுமை இருக்க வேண்டாமா? நமக்குள் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் நாம் ஒற்றுமையாக நின்று அதனை எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? ஒற்றுமையாக நின்றால்தான் எதையும் நம்மால் வெற்றி பெற முடியும் அல்லவா? இது போன்ற எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நம்மை தேடி வந்து நமக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நாம் எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். எந்த சூழ்நிலையிலும் நாம் எல்லா விஷயங்களையும் மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாம் உண்மை என்பதனை நீ உணர வேண்டிய நேரம். இனி உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருந்து இந்த வாழ்க்கையை உனக்கு தர வேண்டிய நேரம். என் பிள்ளையே, உன்னை ஒருவர் ஏமாற்ற நினைக்கிறார் என்றால், உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்த நினைக்கிறார் என்றால், அதற்கான முழு பலன்களும் அவர்களுக்கே திரும்பச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஏன் நான் உன்னிடத்தில் இது போன்றெல்லாம் சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஆபத்துகளை கொடுக்க நினைக்கின்றவர்கள், ஒரு குடும்பத்தை அவமானப்படுத்த நினைக்கின்றவர்கள் எந்த இடத்திலிருந்தும் எப்படி வேண்டுமானாலும் தாக்குதல்களை நடத்தலாம். அதாவது உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனதை கலைக்கலாம். சுற்றி உனக்கு வேண்டியவர்களிடத்தில் உன்னை பற்றி தவறாக பேசலாம். நன்றாக பேசிக் கொண்டிருக்கின்ற ஒருவர் உன்னிடத்தில் சரியாக பேசாமல் போகிறார் என்றாலே ஏதோ ஒரு தவறு உன் வாழ்க்கையில் இந்த இடத்தில் நடந்திருக்கிறது என்பதனை நீ அந்த இடத்தில் தெரிந்து கொள்ளலாம். உன்னை சுற்றி வருகின்ற இந்த சோதனைகளை எல்லாம் என்னவென்று உணர்ந்து உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொண்டு மன நிம்மதியோடும் மன மகிழ்ச்சியோடும் வாழ வேண்டிய காலகட்டம். எதையும் தொலைக்க வேண்டிய நேரம் இல்லை இது. வாழ்க்கை இன்னமுமா நமக்கு கற்றுக் கொடுக்காமல் இருக்கிறது? எல்லா விஷயங்களையும் நாம் உறுதியாக பெற வேண்டும் என்று முன்பு போலல்ல. இப்பொழுது எல்லாம் எல்லோரும் தனக்கான வெற்றியை பெறுவதற்கு ஆர்வமாக இருக்கின்றார்கள். எல்லோரும் தன்னுடைய சந்தோஷத்தை மீட்டெடுப்பதற்கு மனமகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து இது எல்லாவற்றையும் புரிந்து நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நல்லபடியாக கடந்து வர பழகு. எந்த இடத்தில் யார் நின்று வழிமறித்தாலும் நீ தள்ளிவிட்டு சென்று கொண்டே இரு. என் பிள்ளையை, நடக்கவிருக்கின்ற நல்லதை தடுத்து நிறுத்தும் பொழுது நாம் நின்று இவர்களிடத்தில் என்னவென்று கேள்வி கேட்டுக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. உன்னுடைய சந்தோஷங்கள் இவர்களுக்கு வேதனைகளை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த இடத்தில் இந்த விஷயத்தை நீ கவனிக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு சில உண்மைகளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நன்மைகள் நடக்கக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய தருணம் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதும் போல என் குழந்தை, நீ பெருமகிழ்ச்சியோடு உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி பயணித்து கொண்டே இரு. உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் நிச்சயமாக மனத்தெளிவோடு இருக்க வேண்டும். தேவையற்ற எண்ணங்களால், தேவையற்ற சிந்தனைகளால் ஒருவரை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வேறு. எப்பொழுதும் வேண்டும் என்றே ஒருவரை காயப்படுத்த நினைப்பது வேறு. என் குழந்தையே, அம்மா சொல்ல வந்தது என்னவென்று உனக்கு புரிந்ததா? கவனமாக இரு. வேண்டாதவர்களை எல்லாம் வாழ்க்கைக்குள் ஒருபோதும் அனுமதிக்காதே. உனக்கான எல்லா விஷயங்களையும் நீ மற்றவர்களுக்கு செய்து கொடுப்பதை அவர்கள் அன்பாக நினைக்கவில்லை. அவர்கள் உன்னை ஏமாளியாகத்தான் பார்க்கிறார்கள். இப்படியாக இவர்களை மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் நீ ஒருபோதும் தேடாதே. இவர்களிடத்திலிருந்து உனக்கு என்ன கிடைத்தாலுமே அது உனக்கு நிலைக்காது என்பதனை புரிந்து கொள். இனியாவது இந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உன்னை நீ மாற்றிக்கொள். நிச்சயமாக பேராபத்துகள் உன்னை விட்டு தானாக விலகி ஓடும். நாம் என்ன செய்தாலும் இவர்களை எதுவும் செய்துவிட முடியாது என்று சொல்லி இவர்களும் உன்னை விட்டு தானாகவே விலகி நிற்பார்கள். நாளை உன்னை தவிர இவர்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று தெரியும் பொழுது நிச்சயமாக வேதனைப்படத்தான் வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.